வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை கடச்சனேந்தலில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து ஒரு மூன்றரை சென்ட்டுங்க, வடக்கு பார்த்த வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூற்றி ஏழு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ஒரு ரெண்டாயிரம் சதுரடியில் வரக்கூடிய ஒரு வீடுங்க இந்த வீடு. சரிங்களா? இந்த வீட்டில் வந்து கார் பார்க்கிங்கில் இருந்து இது என்னது இந்த ஃபவுண்டன், தண்ணி அடிக்குதுல ஃபவுண்டன், அந்த ஃபவுண்டன்லேருந்து அனைத்துமே இருக்குங்க. வீடு வந்து பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குங்க. ஒண்டர்ஃபுல்லான ஒரு வீடுங்க. அந்த வீடை நீங்கள் பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். பார்த்தீங்களா? கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு சதுரடிக்கு கூடயே இருக்கக்கூடிய ஒரு பெரிய கார் பார்க்கிங். இந்த ஃபவுண்டனுங்க பார்த்தீங்களா? உள்ள தண்ணி தேட்டிக்கல மீன்லாம் நீந்துதா இப்படி இருக்குது பாருங்கள். தெரியுதா மீன்? இதுலேருந்து தண்ணி விழுங்க. இந்த செடியாக இருக்குல்ல, இந்த இதுலேருந்து அப்படியே தண்ணி உள்ளே விழுகும் இந்த இடத்துல. அந்த மாதிரி இருக்குது. இதை நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இருக்குது. சரியா? அது பூராமே வந்து அந்த மாதிரி தண்ணி அந்த செடிகள்லாம் வச்சுருக்காங்க. அதில் அப்புறம் இந்த தெரியுதுங்களா செடிகள்லாம் இந்த கீழே வச்சுருக்காங்களா? இது பூராமே இங்கே அழகுக்காக உள்ளே வைக்கிறக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டு வேலைகள் நிறைவடைஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் இந்த செடிகள் வைக்கிறது இந்த மாதிரி இது தான் பாக்கியாக இருக்குது. இந்த மாதிரி சேஃப்டி கேட் வந்துடுது. மூணு டோராக மடக்கிற மாதிரி. இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? மூணு டோராக இருக்கா சேஃப்டி கேட்டு. அதே மாதிரி இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் லைட்டுங்க. இந்த இருக்கு பாருங்கள், இதெல்லாம் லைட்டு. இதெல்லாம் வந்து நைட் நேரத்தில் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா தெரியும். அப்படி வெளிச்சமாக அழகாக இருக்குங்க. செவுத்துலேயே அந்த கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நைட்டில் நீங்கள் பார்த்தா நல்லாயிருக்கும். நைட்டு ஒரு நாளைக்கு வந்து பாருங்கள். சரிங்களா? தேக்கில் டோரு ஒண்டர்ஃபுல்லாக போட்டிருக்காங்க பாருங்கள். அப்படியே அதுவாக ஓப்பன் ஆகுதா ஆளுங்க வந்தோடனே. இந்த மாதிரி எல்லாமே ஒரு அருமையான அமைப்பில் இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள், கிரானைட்டில் ஒண்டர்ஃபுல்லாக போட்டிருக்காங்க. அப்படியே வாங்க உள்ளே போவோமா? பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? அப்படியே பாருங்கள், வண்டர்ஃபுல் ஹவுஸ். இது வந்து இந்த மாதிரி ஃபுல்லி ஃபர்னிஷ்டுங்க. இது வந்து இந்த வீடு வந்து ஒரு முழுமையான ஃபர்னிஷ்டு வீடுங்க. இந்த வீடு பார்த்தீங்களா? அந்த மாதிரி டிவி ஒரு ஃபார்ட்டி இன்ச் எல்இடி, இப்போ வந்திருக்க அந்த கியூஎல்இடின்னுவாங்களே அந்த மாதிரி ரொம்ப அட்வான்ஸ்டானதெல்லாம் வந்து வீட்டில் வந்து கொடுத்துருக்குறாங்க. பூஜா ரூம் கப்போர்டு இந்த மாதிரி வருதுங்க. பார்த்தீங்களா? மேலே ஃபேன்லேருந்து எல்லாமே இருக்குது. ஏசியெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் என்ன ஏசி கேட்குறீங்களோ அதை போட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் இவ்வளோ செஞ்சுட்டு ஏசி போடாமல் இருப்பாங்களா? அதனால் பிராண்டு தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும், அவ்வளோதான். அதையும் தூக்கி மாட்டிடுவாங்க. அதுக்கு அந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா?
இங்கேயும் ஒரு ஃபேன் வருதா? இது டைனிங் ஹாலு. இந்த இடத்துல டைனிங் டேபிள் வந்துடும். இப்படி இந்த மாதிரி கிச்சன் ஒண்டர்ஃபுல்லாக அப்படி வருது. இந்த ஹேண்ட் வாஷ் ஏரியா அப்படி இருக்குது பாருங்கள். மாடுலர் கிச்சன், மாடுலர் சிம்னி தெரியுதுங்களா? கிச்சன் டாப் எல்லாமே அழகாக நேர்த்தியாக கிரானைட்டில் போட்டாங்க பாருங்கள். இது வந்து மல்டி மல்டிபர்பஸ் ஏரியா, வெண்டிலேஷனுக்காக விட்டுருக்காங்க. வாஷிங் மிஷின் இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்கலாம். இது இதுங்க அது என்னது லாண்ட்ரி ஏரியா அப்படின்னு சொல்லலாம். ஒரு பத்துக்கு இது பத்து சதுரடி இருக்கும். ஆமாம், இந்த மாதிரி இருக்குது. வெண்டிலேஷன்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி டைனிங் ஹால் இந்த மாதிரி வந்துடுது. இது எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு சதுரடி வரும். ஹால் பாருங்கள், ஹால் நூற்றம்பது சதுரடி வருங்க. ஒன்றாங்க இரண்டாங்க எட்டு மூணாங்க பன்னெண்டு நானாங்க பதினாறு, நூற்றி அறுபது சதுரடி வரும். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு, பதினாறுக்கு பதினாறு கூடயே இருக்கும். இரநூறு சதுரடிக்கு மேலே வருது பாருங்கள். இப்போது பெட்ரூம் இதை பார்த்தீங்களா? இந்த இடத்துல ஒரு பெட்ரூம் இருக்கிறக்கான இது தெரியாது எதுவுமே. இப்போ போய் ஓப்பன் பண்ணி கதவு ஓப்பன் ஆயிரும். தெரியுதா? நல்லா இருக்கா? இது ஒரு பெட்ரூமுங்க, நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூமுங்க. பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக இருக்கா? இந்த மாதிரி வருதுங்க. நல்லா இருக்கா? இதில் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. தெரியுதுங்களா? ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஏத்தாப்புல ஆ மேலே ஃபேனு எல்லாமே இருக்குது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி வருதுங்க. ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா சோஃபா சூப்பராக அந்த இது நல்லா இருக்குது. பெட் அமைப்பு எல்லாமே நல்லா இருக்குது. இந்த இடத்துல டிவிக்காக இது கொடுத்துருக்காங்க, கேபிள் கொடுத்துருக்குறாங்க. உக்காந்துக்கிறதுக்கு ஒரு சின்ன சோபா அந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. அதை நகர்த்திக்கலாம். இந்த பாருங்கள், நகர்த்திக்கலாம். அந்த மாதிரி நகர்த்திக்கலாம். இந்த மாதிரி எல்லா வசதியும் நல்லா இருக்குது. இது வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு நூற்றம்பது சதுரடி இருக்கும். தோராய கணக்கு சொல்கிறேன், வேணாலும் நீங்கள் வரும்பொழுது அதை அளக்கன்னா அளந்து பார்த்துடலாம். அந்த மாதிரி இருக்கும். நல்லா இருக்குங்களா?
இது வந்து இந்த பெட்ரூமுடைய அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் பாருங்கள். உள்ளே கிளாஸு எல்லாமே வந்துடுது. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. நாற்பது சதுரடி இருக்கும். அந்த மாதிரி வந்துடுது. இது இந்த இது வாட்டர் ஹீட்ரு இது வந்து ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இது பைப் லைன் கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குங்க. வீடு ரொம்ப அருமையாக இருக்குது. அப்படியே மாடிக்கு போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி வருது ஸ்டெப்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது பார்த்தீங்களா? அங்கே ஒரு சோபா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? மேலே பூரா நல்லா இருக்குது. இது வந்து ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸுங்க. மூன்று படுக்கை அறைகள் கொண்ட வீடுங்க இந்த வீடு. நல்லா இருக்குங்களா பார்த்தீங்களா? மேலே பால் சீலிங் நல்லா இருக்குது. ஃபுல்லாக எல்இடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்துடுதுங்க. இது ஒரு எப்படி பார்த்தாலும் நூற்றி இருபது சதுரடி வரும். இதுலேயும் வந்து கபோர்டு எல்லாமே, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது பார்த்தீங்களா? இந்த பெட்ரூமுக்கு இந்த ரெஸ்ட் ரூம் வந்துடுது. சும்மா அந்த பெயிண்ட் வாளியெல்லாம் வச்சுருக்காங்க, எடுத்துருவாங்க. இந்த மாதிரி வருது. அதுலேயும் மேலே இந்த கிளாஸு எல்லாம் வச்சுருக்காங்க. எக்ஸாஸ்ட் ஃபேன் எல்லாம் வந்துடுது. அடுத்து இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இது நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. எப்படி பார்த்தாலும் இது இரநூறு சதுரடி குறையாம இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள். ஆ இது இரநூறு சதுரடி வரும். இந்த மாதிரி வருது பெட்ரூம் பார்த்தீங்களா? இது வந்து இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாதிரி வந்துடுது. ட்ரெஸ்ஸிங் டேபிள், பெட்டு இந்த மாதிரி வந்துடுது. பாருங்கள், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்க. லைட்டிங்ஸு எல்லாமே. இதெல்லாம் வெல்வெட்டுங்க, தெரியுதா? பார்த்தீங்களா? வெல்வெட்டு அந்த கைப்பட்டோன்னே எப்படி தெரியுதுங்களா? வெல்வெட்டு நல்லா இது பண்ணியிருக்காங்க, ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா நேர்த்தியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மேலே உள்ள ஏரியாஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது.
அதே மாதிரி இதுக்கு வந்து அட்டாச்சு லெட்டின் பாத்ரூம், நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. வெஸ்டர்னே வந்துடுது. இந்த மாதிரி வருதுங்க. பாருங்கள், மேலே வரைக்கும் டைல் ஏற்றிருக்காங்க, நல்லா நேர்த்தியாக இருக்குது. சரிங்களா? இதுலேயும் வந்து இந்த கிளாஸ் எல்லா இதுலேயும் கிளாஸ் வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? நான் என்னோடய கேமரா எடுக்கிறது தெரியுதா? அதுலேயும் இந்த இருக்குது பார்த்தீங்களா, வாஷ் பேஷின் இந்த மாதிரி வந்துடுது. வீடை பாருங்கள். மேலும் இந்த வீடு பற்றின தகவல்களுக்கு நீங்கள் வந்து வீடியோவில் தெரியிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை பற்றின தகவல்களை கேட்டுக்கரலாம். மேலும் நம்மளோட யூடியூப் சேனலுங்க, இதுக்கு மேலே வந்து அதையும் சொல்லிடுறேன். இதுக்கு மேலே வந்து மொட்டை மாடிங்க இந்த இருக்குது பாருங்கள், அதையும் காமிச்சிடுறேன். இந்த ஒரு சோபா வந்துடுதுங்களா, இந்த இங்கேயும் ஃபேன்லாம் வந்துடும். மேலேருந்து கீழே எப்படி பார்த்தோம்னா என்ன மாதிரி வியூ தெரியுது, இந்த மாதிரி தெரியுது. அந்த சோபாவோடைய எட்ஜு தெரியுதுங்களா? இதெல்லாம் உங்களுக்கு காட்டலைல, இந்த பாருங்கள், இங்கேயும் சோபாவா எல்லாமே நல்லா இருக்குது. இது வந்து ஈவினிங் டைமில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு அழகாக ஒரு செடியெல்லாம் வச்சுருக்காங்க. ஈவினிங் வந்து அந்த இதில் உட்காந்துக்கலாம். இந்த இங்கே இருக்குல்ல, இதில் வந்து உட்காந்துக்கலாம். இது வந்து மொட்டை மாடிக்கு போகிறதுங்க, டேங்க்குக்கு போகிற அந்த ஏணி இது வந்து இந்த மாதிரி வந்து உட்காந்துக்கலாம். நல்லா இருக்குங்களா செடிகள்லாம். மாடி தோட்டத்துக்கு ஒரு ஏற்ற இடங்க. நல்லா அழகாக பிளான் பண்ணி வச்சுருக்குறாங்க. நல்லாயிருக்கு வீடு பாருங்கள். இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தர நம்பரை காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.